SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதை வெற்றி கைகூடாமல் போனதில்லை. பிழைக்க தெரியாத முட்டாள் அப்படின்னு 18 வயது இளைஞனை திட்டினாரு அவனோட அப்பா. தோல்விக்கென்று பிறப்பெடுத்த துரதிருஷ்டக்காரன் அப்படின்னு கேலி பேசினாங்க அவனோட நண்பர்கள். அந்த இளைஞன் அடைந்த தொடர் தோல்விகளே உலகத்தில் வேறு யாராவது அனுபவித்திருந்தா எப்போதோ தற்கொலை செய்து கொண்டிருப்பான். அத்தனை தோல்விகளையும் உள்வாங்கி கடைசியில பிரம்மாண்டமான வெற்றியை தனதாக்கிய அந்த மாமனிதன் தான் சாய்கிரோ ஹோண்டா. தனது வாழ்க்கை அனுபவத்தை சாறு பிழிந்து எடுப்பது போன்று வெற்றி என்பது 99% தோல்வியே அப்படின்னு அந்த இளைஞன் சொன்னான். டொயோட்டோ நிறுவனத்தின் பிஸ்டன் தயாரிக்கும் தொழிற்கூடம் உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறது மாணவர் சாய்கிரோ ஹோண்டாவோட கனவு. யாருக்காகவும் அவன் காத்திருக்கவே இல்லை. அப்பாவின் திட்டு, சக மாணவர்களின் கேலிகளுக்கு இடையே மாதிரி உலோகம் உருக்கும் கூடம் ஒண்ணுத்த 1828ஆம் ஆண்டு உருவாக்கினார். இதற்காக இரவு பகலாக உழைச்சார். ஓராண்டு காலமாக கஷ்டப்பட்டு உழைத்து உருவாக்கிய மாதிரி பிஸ்டனை பெரும் எதிர்பார்ப்போடு டொயோட்டோ நிறுவனத்திற்கு எடுத்துச் சென்றாரு சாய்கிரோ ஹோண்டா. எங்கள் எதிர்பார்ப்புக்குரிய தரத்துல உங்கள் பிஸ்டன் இல்லை அப்படின்னு நிராகரித்து விட்டாங்க அந்த ஆட்கள். முதலாவது கனவு திட்டம் படுதோல்வி அடைந்தது. மனம் பாரமாக இருந்தது. திரட்டி வைத்த முதலீடு மொத்தத்தையுமே வீணாக்கியாச்சு. எல்லாரும் தங்களது கேலிகளை மட்டும் பொழிஞ்சு கொண்டே இருந்தாங்க. புழுதி வாரி தூற்றுவோர் தூற்றட்டும் அப்படின்னு மனது பக்குவத்தோட ஹோண்டா மீண்டும் முயற்சியை செய்ய ஆரம்பிச்சாரு. மேலும் பல மாதங்கள் விடாப்படியாக உழைத்து அவர் உருவாக்கிய புதிய பிஸ்டன் மாதிரியை டொயோட்டோ நிறுவனத்திற்கு எடுத்துட்டு போனாரு. அருமை அப்படின்னு அவங்க பாராட்டி டொயோட்டோ நிறுவனம் அதையும் ஏற்றுக்கொண்டது. தயாரிப்புக்கு ஒப்பந்தமும் கொடுக்கப்பட்டது. மனதிற்குள்ள சிறிய வெற்றி களிப்பு கொண்ட சாய்கிரோ பெரிய தொழிற்கூடம் கட்டினாதான் அவர்கள் கேட்கும் எண்ணிக்கையிலான பிஸ்டன் தயாரிக்க முடியும். எனவே கட்டிடம் கட்ட திட்டமிட்டாரு ஹோண்டா. அப்போது ஜப்பான் நாடு உலகப் போருக்கு தயாராகி கொண்டிருந்ததால அங்க வரலாறு காணாத சிமெண்ட் தட்டுப்பாடு வந்தது. எவ்வளவோ முயற்சி செய்தோம் 10 மூட்டைக்கு மேல சிமெண்ட் அவருக்கு கிடைக்கவே இல்லை. ஒழுங்காக ஏதாவது வேலையில போய் சேர்ந்துரு அப்படின்னு சொன்னாரு அவனோட அப்பா. வாழ்க்கை முழுவதுமே ரிஸ்க் எடுத்துக்கொண்டே இருப்பியா அப்படின்னு சொன்னான் அவனோட உயிர் நண்பன். இவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளிக்காது சிமெண்ட் கலவைக்கு இணையான மாற்று கலவையை உருவாக்கும் முறையை கண்டுபிடிச்சாரு ஹோண்டா. ஆங்காங்கு கடனை வாங்கி சில மாதங்கள்லேயே பெரிய தொழிற்சாலையும் கட்டி முடிச்சாரு. தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்தி பிஸ்டன் தயாரிக்கும் தொழிலை அமர்க்களமாக தொடங்கினார். கூடவே இரண்டாம் உலகப் போரும் அப்பதான் தொடங்கவும் ஆரம்பிச்சது. அமெரிக்கா போட்ட குண்டு ஹோண்டாவோட தொழிற்சாலையில பெரும் பகுதியை உடைச்சி நாசமா ஆக்கிச்சு. ஹோண்டாவின் வாழ்க்கை முடிந்தது அப்படின்னு பேசிக்கொண்டாங்க நண்பர்கள். ஆனா தனது மொத்த தொழிலாளர்களையும் திரட்டி கொண்டு தானே களமிறங்கி சேதங்களை சீர் செய்து தொழிற்சாலையை மீண்டும் இயக்கி கட்டினாரு ஹோண்டா. ஜப்பான் நாட்டுல நிலநடுக்கங்கள் ரொம்பவே அதிகம். ஒரு நாள் திடீரென்று தாக்கிய நிலநடுக்கம் ஹோண்டாவின் தொழிற்சாலையை மொத்தமாவே தரமட்டமாகவும் ஆக்கிருச்சு.
மொத்த தொழிற்சாலையும் திருப்பி கட்ட முடியாத நிலையும் அவருக்கு வந்தது. வேறு வழியின்றி உடைந்த கருவிகள் மற்றும் மூலப்பொருட்களை கிடைத்த விலைக்கு டொயோட்டோ நிறுவனத்திற்கு விற்பனை செய்தார் ஹோண்டா. இப்படிப்பட்ட நிலைமையில உங்கள் மனநிலை என்னவா இருக்கும் அப்படின்னு எண்ணி பாருங்க. ஆனா இப்போதைய நிலையில ஹோண்டா கூறிய கருத்து என்ன தெரியுமா? நான் ஆசைப்பட்ட ஒரு திட்டம் தோல்வி அடைஞ்சிட்டா துளி கூட கவலைப்பட மாட்டேன். இருக்கிற நிலைமையை எப்படி மாற்றலாம் அப்படின்னு தீவிரமாக சிந்திக்க தொடங்கிடுவேன் அப்படின்னு தான் சொன்னாரு ஹோண்டா. இரண்டாம் உலகப் போர் முடிந்திருந்த நேரம் ஜப்பானியர்களின் பொருளாதாரம் சாம்பலாக்கப்பட்ட காலகட்டம் அது. ஜப்பான் முழுவதுமே பெட்ரோல் தட்டுப்பாடு. கார்கள் எல்லா இடத்துலையுமே முடங்கி விடுச்சு. எல்லாருமே நடக்க ஆரம்பிச்சாங்க அல்லது சைக்கிள்ல போக ஆரம்பிச்சாங்க. சாய்கிரோ ஹோண்டா வீட்டுல அமர்ந்திருந்தாரு. அருகில சைக்கிள் ஒன்று நின்று இருந்தது. சற்று தொலைவில் புல்வெட்டும் இயந்திரம் ஒன்று இருந்தது. அந்த புல்வெட்டு இயந்திரத்துல உள்ள மோட்டாரை கழற்றி அந்த சைக்கிள்ல இணைத்தா என்ன அப்படின்னு ஹோண்டாவுக்கு ஒரு புத்தம்புது ஐடியா ஒன்று தோணுச்சு. அடுத்த நொடியில காரியத்துல இறங்கினாரு ஹோண்டா. புல்வெட்டும் இயந்திர மோட்டாரை கழற்றி எடுத்து தனது சைக்கிள்ல அவர் பொருத்திய போது உலகின் முதல் மோட்டார் சைக்கிள் பிறந்து விட்டது. அதை எடுத்துக்கொண்டு ஆனந்தமாக சுற்றி வந்தாரு ஹோண்டா. இதே போன்று எங்களுக்கும் செய்து கொடு அப்படின்னு மொய்க்க தொடங்கினாங்க நிறைய மக்கள். அவரும் சளைக்காம செய்து கொடுத்தாரு. அதன் விளைவு என்ன ஆச்சு தெரியுமா? அந்த ஊர்ல மோட்டார் தட்டுப்பாடு ஏற்பட்டுருச்சு. இதையே பெரிய தொழிலாக மாற்றினா என்ன அப்படின்னு சிந்திச்சாரு ஹோண்டா. கையில பணம் இல்லை, வங்கிகள் கடன் தரத்துக்கு தயாரா இல்லை, ஹோண்டா துரதிருஷ்டக்காரன் அப்படின்னு எல்லாருமே சொன்னாங்க. அப்பொழுதும் கண்கலங்கவே இல்லை ஹோண்டா. தனது தொழில் திட்டத்திற்கு பண உதவி செய்யுமாறு வேண்டுகோளை விடுத்து ஜப்பான்ல உள்ள 18,000 சைக்கிள் கடைகளுக்கும் கடிதம் எழுதினார். முதலீடு செய்யும் சைக்கிள் கடைக்காரர்கள் மோட்டார் சைக்கிள் விநியோகஸ்தர்களாக நியமிக்கப்படுவாங்க அப்படின்னும் அவர் உறுதி அளிச்சார். 5,000 சைக்கிள் கடைக்காரர்கள் முன் வந்து பண உதவி செஞ்சாங்க. ஹோண்டா மோட்டார் சைக்கிள் நிறுவனம் அப்போதுதான் உதயமானது. முதல்ல தயாரான மோட்டார் சைக்கிள் குறித்து விமர்சனங்கள் வந்தபோது தானே உலோகம் முறுக்கும் கூடத்துல அமர்ந்து அழகான வடிவமைப்புடன் அற்புதமான மோட்டார் சைக்கிள் வகையை கொண்டு வந்தாரு ஹோண்டா. அவமானகரமான தொடர் தோல்விகளுக்கு பின்னாடி பெரும் வெற்றியை பெற்றாரு சாய்கிரோ ஹோண்டா. இப்போது ஹோண்டா நிறுவனம் ஆண்டுக்கு சுமார் 2 கோடி மோட்டார் வாகனங்களை தயாரித்து கொண்டிருக்கு. முயற்சியை மூலதனமாக கொண்டு தன்னம்பிக்கையை மனதில் வைத்து வைராகியத்தோட உழைக்கும் எவருக்குமே வெற்றி கைகூடாமல் போனதே இல்லை நண்பர்களே. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.